அமீரகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்புவதற்கான கட்டணம் அதிகரித்துள்ளது. பணம் அனுப்புவதற்கான கட்டணம் தற்போது உள்ளதை விட பதினைந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி கட்டணம் உயர்ந்துள்ளதாகவும், இந்த முடிவு அமலுக்கு வருவதால் இரண்டு புள்ளி ஐம்பது திராம்ஸ் உயரும் என்றும், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் அதிகரிக்க உள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள பண பரிமாற்ற நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்நிய செலவாணி மற்றும் பணம் அனுப்பும் குழு கட்டண உயர்வுக்கு அதிகாரிகளால் ஒப்புதல் அளித்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்சேஞ்ச் ஹவுஸின் கிளைகள் மூலம் வழங்கப்படும் பணம் அனுப்பும் சேவைகளுக்கான கட்டண உயர்வு உண்டு என்றும், இருப்பினும் மொபைல் பயன்பாடுகள் மூலம் பணம் அனுப்புவது மாறாமல் இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகம் உலகின் மிகப்பெரிய பணம் செலுத்தும் சந்தைகளில் ஒன்றாகும். மக்கள் தொகையில் எண்பத்தைந்து சதவீதம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் இருப்பதால் அதிக வெளிநாட்டு மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் அமீரகமும் ஒன்றாகும். அமீரகத்திலிருந்து பெரும்பாலான பணம் India, Egypt, Bangladesh, Pakistan, Philippines மற்றும் பிற ஆசியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்பப்படுவதாக கூறப்படுகிறது. புதிய சட்டம் அமலுக்கு வருவதால் சொந்த ஊர்களுக்கு பணம் அனுப்பும் வெளிநாட்டவர்களுக்கு இயல்பாகவே பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதிக அளவில் செலவு அதிகரிக்கும் பட்சத்தில் கட்டண உயர்வு அவசியம் என்று நிறுவனங்களும் கூறியுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் கட்டண உயர்வு ஏற்படவில்லை என்றும் அதிகாரிகள் எடுத்துரைத்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.